Scam TV நேயர்களுக்கு வணக்கம். இப்போது சில கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க நாங்கள் பேசுனதில், அதை பற்றி சொல்கிறேன். ஒருத்தர் சொல்கிறார், நான் அட்ரஸ் தரேன், நீ தைரியம் ஆம்பளையாக இருந்தால் வாடா அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஏஜெண்ட்டுங்கிறத வெளிப்படையாக சொல்லுங்கள். எல்லா செல்லர்களுக்கும் ஏஜென்ட் இருக்காங்க, நிறையா இருக்காங்க ஏஜென்ட்டுக்கு. ஊருக்கு ஊருக்கு 20 பேர், 10 பேர், 30 பேர் இருக்காங்க. ஆள் சேர்த்து விட்டவங்க பூரா ஏஜெண்ட்டு. எங்கே நான் கேட்குறேன், நீங்கள் தைரியமாக நான் தான் ஏஜெண்ட்டு, நான் தான் டீம் லீடரு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் பார்க்கலாம். யாருமே சொல்ல மாட்டீங்க. எல்லா செல்லர்ஸ்க்கும் இருக்காங்க, ஒரு குறிப்பிட்ட ஆளுகளுக்கு மட்டும் சொல்லலை. எத்தனை செல்லர்ஸ் இருக்காங்களோ அத்தனை வியாபாரிகளுக்கும் இருக்காங்க. தைரியம் இருந்து நான் தான் செல்லரு, நான் தான் வசூல் பண்ணேன் அப்படின்னு சொல்லுங்கள். வெளியே சொல்ல மாட்டீங்க. அதே மாதிரி முகத்தை காட்டு முகத்தை காட்டுங்கிறீங்க. நான் முகத்தை காட்டினா காட்டலை என்னன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லா வேலையும் நடக்குது. நீங்கள் முகத்தை காட்டித்தான் நான் உங்களுக்கு பண்ணணுங்கிறது கிடையாது. நீங்கள் ஒரு ஆளுக்கு தான் பார்க்குறீங்க. நாங்கள் மொத்த கூட்டம் சிண்டிகேட்டவே வாட்ச் பண்ணுறதுக்காக தான் முகத்தை காட்டாமல் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் என்னை பற்றி. ஆனால் அந்த செல்லர்ஸ்க்கு எல்லாமே என் போட்டோ தெரியும், என் அட்ரஸ் தெரியும், என்னுடைய பத்திரிகை மக்கள் பிம்பங்கிற பத்திரிகை பேர் தெரியும், என் பேர் தெரியும், என் ஃபோன் நம்பர் தெரியும், எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஏன் அவங்க என் மேலே வழக்கு தொடரலாமே? ஏன் தொடர? சரி, ஏஜென்ட்டுக்கு பூரா சேர்ந்து ஒன்றா சேர்ந்து எல்லா வியாபாரி ஏஜென்ட்டு பூரா சேர்ந்து என் மேலே வழக்கு தொடருங்க. ஏன் தொடர மாட்டீங்க? 2 நாளுக்கு முன்பு ரவிச்சந்திரன், குடுமியான்மலை ரவிச்சந்திரனை பற்றி பேசணுன்னே வாட்ஸ்அப்பில் பிளாக் பண்ணுறீங்க. ஏன் எதிர்கொள்ள வேண்டியதான நேரடியாகவே? நான் ஏஜென்ட் இருங்க, நீங்கள் எப்படி இதை பேசலாம், ஏஜென்ட்டை பற்றி பேசலாம், ஏஜென்ட்டுன்னு வெளியே சொல்லியா பார்க்கலாம். நீ எங்கேயாவது ஒரு இடத்துல நான் தான் ஏஜென்ட்டு, நான் தான் வசூல் பண்ணேன்னு சொல்லு. நீ சரியான ஆளாக இருந்தா. சில பெண்கள்லாம் ரொம்ப கேவலமாக பேசுகிறீங்க. நீங்கள் வந்து நாங்கள் ஏஜென்ட்டு, நாங்கள் பணம் நான் இன்னாருக்கு பணம் கொடுத்துருக்கேனே சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஏன்னா அது கேவலங்கிறீங்க, அவமானம்னு நினைக்கிறீங்க, ஏமாந்துட்டோம் ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நீங்கள் வெளியவே சொல்ல மாட்டேங்கிறீங்க யார்கிட்டையும் பணம் கொடுத்துட்டோம்னு. அப்புறம் எப்படி என்னையே போய் முகத்தை காட்டு முகத்தை காட்டு? ஏங்க, நான் உங்களை வந்து உதவி கேட்கல, நான் வந்து விழிப்புணர்ச்சி உண்டாக்குறேன். இந்த மாதிரி ஒரு தொழில் கிடையாது. மக்கள் ஏகப்பட்ட பேர் பணம் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் 90% மக்கள் ஏமாந்துருக்காங்க. ஏமாறாதீங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். இது ஒரு ஸ்கேம், அதைத்தான் நாங்கள் சொல்ல முடியும். நீங்கள் வாங்க, நான் பணம் வாங்கி தரேன், எனக்கு கமிஷன் கொடுங்க, நான் எங்கேயாவது ஒரு இடத்துலையாவது பேசியிருக்கானா, இல்லை யாருக்காவது சொல்லியிருக்கானா? எதுவுமே கிடையாது. குடுமியான்மலை ரவிச்சந்திரனை பற்றி பேசுனா மட்டும் ஏன் இவ்வளோ ஆக்ரோஷம் பண்ணுறீங்க? அப்போ உண்மை தானே?
ஏன் பிளாக் பண்றீங்க? எதிர்கொள்ள வேண்டியதானே என் மேல. அவர் வாங்கியிருக்காருங்க. ஏங்க நமிதா அவர் மேல ரிமாண்டே இருக்குங்க. சட்டத்துல அவர் மேல கம்ப்ளைண்ட் பண்ணி அரெஸ்ட் வாரண்டோட இருக்காங்க. அதே போலீஸு அவருக்கு பாதுகாப்பு கொடுக்குது. கொஞ்ச நாள்களுக்கு முன்னாடி மணப்பாறையில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சாரு. அவர் சுயசரிதத்தை வெளியிட்டாங்க. நடிகை நமிதா, நடிகை ஜனனி, நடிகை சீரியல் நடிகை நீலிமா எல்லாம் வந்து திறந்த அதனுடைய புகைப்படம் என்கிட்ட இருக்கு. வேணா உங்களுக்கு புகைப்படமே நான் அனுப்பிச்சு வைக்கிறேன். அவ்வளோ பிரம்மாண்டமாக 2 கோடி ரூபா வச்சு அந்த ப்ரோக்ராம் ஆரம்பிச்சாங்க. ஏன் அதே காவல்துறை அவருக்கு பந்தோஸ்து கொடுக்குது? ஏன் காவல்துறை அவரை அரெஸ்ட் பண்ண மாட்டேங்குது? குடுமியான்மலை ரவிச்சந்திரன் ஏகப்பட்ட இடத்துல பணம் வாங்கியிருக்காரு. ஏன் அவரை செய்ய மாட்டேங்கிறாங்க? ஏன் பத்திரிக்கைக்காரங்க பின்னாடி இருக்காங்கன்னா அவங்களால ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நீங்கள் தைரியமாக கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, எங்கே வேணாலும் போய். ஏன் அவ்வளோ ஆக்ரோஷம் பண்ணுறீங்க? எதா இருந்தாலும் பேசுங்க. பிளாக் பண்ணுறது ஏன்? நான் வெளிப்படையாக ஒவ்வொரு ஏஜென்ட் போட்டாவும் அவங்க பேர், அவங்க ஃபோன் நம்பர் நான் வெளியிடவா? அடுத்ததுலேருந்து நான் வெளியிட்டுருவேன். ரொம்ப கேவலமாக என்னை பேசிகிட்டு இருந்தீங்கன்னா அடுத்ததுல நான் வெளியிடுவேன். எனக்கு தைரியம் இருக்குது. நான் யாரும் ஏமாத்தலை, நான் யார்கிட்டையும் பணமும் வாங்கலை, நான் வெளியிடுவேன், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சாமிநாதையர் தலைமறைவு ஆயிட்டாரு, முழுக்க முழுக்க தலைமறைவு ஆயிட்டாரு. அவர் இங்கே கிடையாது. அவருடைய கணக்கு எல்லாமே நாங்கள் எடுத்துட்டோம். ஏங்க, ஒரு IFSC code Karur Vysya bank, Axis bank, SBI உடைய IFSC கோடை கொடுத்துட்டு யூகேலேருந்து இது பின்கோடு, இது ஒரு கோடு வேர்டு, இதை வச்சுக்கோங்கன்னு சொல்லி நைட்டு 9 மணிக்கு பாஸ் ஆகும்னு 3 நாளைக்கு முன்னாடி மெசேஜ் அனுப்பியிருக்காரு. பாவங்க, அவங்க பேராசையை தூண்டி விட்டு எல்லா பேரும் ராத்திரி பூரா முழுக்க முழுக்க முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பணம் இப்போ வந்துடும், இந்த செகண்ட் வந்துடும், இந்த செகண்ட் வந்துடும் சொல்லி. இதில் பிரகாஷ்னு ஒருத்தர், அவருக்கு 8000 கோடி வந்திருக்கு, அவருக்கு 1000 கோடி கொடுக்குறாராம். பாக்கி இருக்கிற கோடியை எல்லா பேருக்கும் பிரித்து கொடுக்குறாராம் அவர். ஏங்க இதை கொஞ்சம் நினச்சி பாருங்க. யாராவது இப்போ சாமிநாயர் அரெஸ்ட் ஆனார்னா அவர் தப்பிக்கிறதுக்கு தான் பார்ப்பாரு. நல்லா புரிஞ்சுக்கங்க. அவர் வந்து தப்பிச்சிருவாரு. ஒரே வார்த்தை சொல்லுவார், 1 லட்சம் ரூபா கொடுத்ததுக்கு ஒரு ஏஜென்ட்ட கொடுத்தோம்னா ஏஜென்ட் கொண்டு போய் 50,000 தான் சாமிநாயர்கிட்ட கொடுக்குறாரு. அதே போலதான் எல்லா வியாபாரிகள்ட்டும் ஏஜென்ட் கொடுக்குறாங்க, குடுமையான்மா எல்லா பேர்ட்டையுமே. அவர் என்ன சொல்லுவார், இப்போ ஒரு குப்பை கொடுத்தது வந்து எனக்கு வந்தது வரவு வந்தது 50,000 தான். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், 1 லட்சம் நீங்கள் கொடுத்தேங்கிறீங்க, எனக்கு 50,000 தான் எனக்கு வரவு வந்திருக்கு அப்படின்னு சாமிநாதர் காட்டி கொடுத்து போயிட்டே இருப்பார். ரொம்ப பேசினா அந்த 50,000 கொடுத்துட்டு போயிடுவார். அவர் மேலே நீங்கள் வழக்கு தொடர்ந்து எல்லாம் பண்ணீங்கன்னா 50,000 கொடுத்த காசை கொடுத்துட்டு போயிடுவார். பாக்கி 50,000 நீங்கள் யார்கிட்ட போய் கேட்கணும்? ஏஜென்ட்டு தான் கேட்கணும். ஏஜென்ட் வந்து சாமிநாதரை காட்டி கொடுக்க மாட்டார். அதாவது இந்த வியாபாரிகளை காட்டி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் வியாபாரிகளுக்கு கத்தி வந்துருச்சுன்னா தலைக்கு அவங்க காட்டி கொடுத்துருவாங்க ஏஜென்ட்டுகளை. எல்லா பணமும் வெளியே போயிருச்சுங்க. எல்லாம் அவங்கவுங்க சேஃப்டி பண்ணிட்டாங்க.
இப்போ என்ன ஒரு முடிவில் இருக்காங்கன்னா, கோர்ட்டில் போய் ஜாமீனில் எடுத்துக்கிட்டு அரெஸ்ட் ஆனாலும் 90 நாள் உள்ளே இருந்துட்டு வந்துட்டா மக்களுக்கு பணம் தர வேண்டியது இல்லை அப்படின்னு முடிவில் கான்செப்டில் வந்துட்டாங்க. ஏன்னா இது வரைக்கும் ஃபைனான்ஸ் கேஸ் பூரா அந்த மாதிரி தான் நடந்திருக்கு, சீட்டிங் கேஸ் பூரா. இவங்க அந்த முடிவுக்கு வந்துட்டாங்க. நீங்கள் அந்தந்த ஏரியாவில் ஏஜென்ட்டை முத பிடிங்க. ஏஜென்ட் மேலே நீங்கள் எல்லாம் கேள்வி கேளுங்க. இப்போ ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்கிறேன், சாமிநாதர் தலைமறைவாயிட்டாரு. நீங்கள் கொடுத்த ஏஜென்ட்ட போய் சாமிநாதரை கூட்டு வா, இல்லைன்னா பணத்தை கொடுத்துட்டு வச்சுட்டு வெளியே போ, இல்லைன்னா கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு சொல்லுங்க. கண்டிப்பாக நடக்கும். உங்கள் கொடுத்த காசை கண்டிப்பாக வாங்கி தருவார் ஏஜென்ட். ஆனால் கொடுத்த காசானா ஏஜென்ட்டு சாமிநாதர்கிட்ட போன காசு வரும், ஏஜென்ட்ட போன காசு எப்படி வரும்? ஏஜென்ட் வந்து சாமிநாதையரை வியாபாரிகளை காட்டி கொடுக்க மாட்டார். காட்டி கொடுத்தா அவருக்கு வியாபாரம் போச்சு, அவரோட செஞ்ச அந்த திருட்டுத்தனமும் தெரிஞ்சு போங்க வெளியே. அதனால அவங்க காட்டி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் வியாபாரிகள் தனக்கு ஒரு ஆபத்து வருதுன்னு சொன்னால் ஏஜென்ட்டை காட்டி கொடுப்பாங்க. நான் இப்பவும் சொல்றேன், இந்த நிமிஷத்துலையும் சொல்றேன், ஏஜென்ட் பேரு நான் தான் ஏஜென்ட்டு அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்லுங்க. ஏன்ட்டு சொல்ல வேணாம், டிவியில் சொல்ல வேண்டாம், ஒரு சேனல்ல சொல்ல வேண்டாம். உங்க மக்கள்கிட்ட போய் நான் தாங்க ஏஜென்ட், நான் தாங்க வசூல் பண்ணேன் அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். யாராவது சொல்லுவீங்களான்னு? உங்களுக்கு என்ன சர்டிஃபிகேட்டாக கொடுத்துருக்காங்க ஏஜென்ட்டுங்கிறதுக்கு? நீங்கள் வாங்கின காசுக்கு இது பண்ணியிருக்கீங்க. நீங்கள் தலைமறைவான சாமிநாதையரை கூட்டுவாங்க, மக்கள்கிட்ட ஒப்படைங்க. நீங்களும் அதே மாதிரி ஏஜென்ட்டுக்கு பூரா காசை கொடுங்க. மதுரையில் பூரா ஏஜென்ட் நிறையா கோடி கோடியாக வச்சுருக்காங்க ஏஜென்ட் பூராமே. இந்த பணம் பூரா அவங்களே கொடுக்கலாம். ஒவ்வொரு ஏஜென்ட்டும் பெரிய பெரிய கோடீஸ்வரனா இருக்காங்க. சென்னையில் அதே மாதிரி தான், கோயம்புத்தூரில், திருச்சியில், சேலத்தில், எல்லா இடத்துலையும் ஏஜென்ட்டுக்கு கொடிகட்டி பறக்கிறாங்க. திண்டுக்கல் எல்லா ஊரும் எவ்வளவோ ஊர் சொல்லலாம். மதுரையில் ஜெயந்திபுரத்தில் இருக்கிற ஏஜென்ட்டுகள்லாம் பயங்கர கோடீஸ்வரனா இருக்காங்க. சாதாரண ஆள் பணத்தை வாங்கிட்டு அவங்க பாதியை கொடுத்துட்டு பாதியை சாமி நாயர், இந்த மாதிரி குடுமியான் மலை ரவிச்சந்திரன், ஹாரிஸ், அஸ்வின் ராவு, ஆட்பாடி ஜெயராஜ், அன்னக்குடி, மதிமாறன், ஹாரிஸு, கோதண்டா, இப்படி எல்லா பேருக்கும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் ஏஜெண்ட்டை முத பிடிங்க, ஸ்டேஷனில் போய் உட்கார வைங்க, பெட்டிஷனை கொடுங்க, மொத்தமாக போங்க, எல்லா பேரும் சேர்ந்து கை தட்டுங்க, உங்களுக்கு பணம் வரும். இல்லை என்றால் அவங்க ஓடி விடுவார்கள். ஏஜென்ட்டு அவன் அவன் அப்படியே தான் போயிடுவான். இந்த பணம் உங்களுக்கு வராது. நீங்கள் உங்கள் மன உளைச்சல்ல நீங்கள் நிறையா பேர் மண்டையை போட்டுருவாங்க, இறந்துருவாங்க. சில பேர் ஹார்ட் அட்டாக் வரும், பார்த்துக்கங்க. அது மாதிரி ஒரு சூழ்நிலை எல்லா வீட்லேயும் கல்யாணத்துக்கு ஆள் இருக்காங்க, படிப்பு செலவு இருக்குது, குடும்ப செலவு இருக்குது, எல்லா வசதி செலவுகள்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் நீங்கள் முடிவு பண்ணி ஏதாவது ஒன்று எடுத்து முடிவு பண்ணிக்கங்க. முதல் ஏஜெண்ட்டை போய் பிடிங்க. சாமிநாதையர் வரமாட்டார். இன்னொன்று சின்ன உதாரணம் சொல்கிறேன். சாமிநாதையர் எங்கே இருக்கார் எல்லாத்தையும் நாங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். அவர் கணக்கு வழக்கு எல்லாத்தையும் நாங்கள் எடுத்துட்டோம். ஆனால் அவர் ஜெயிலுக்கு போயிட்டாருன்னா யார்கிட்ட நீங்கள் பணம் வாங்குவீங்க?
அதைத்தான் என்னுடைய கேள்வி. எப்படி அவர் பணம் கொடுப்பாரு? அது போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாத்தையும் அவரை பிடிச்சி கேளுங்க. அவர் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியாவது பணத்தை வாங்குங்க. முன்ஜாமீன் எடுப்பேங்கிறாங்க. முன்ஜாமீன் எடுத்தாலும் எடுத்து கோர்ட்டுக்கு போகிற கேஸ் நடக்கத்தானே செய்யும். அது சீட்டிங் கேஸு, பல வாய்தா வாங்கும், எல்லாம் ஆகும். ரெண்டாவது தள்ளு இதாகும், உடனே அவருக்கு ஜாமீன் கிடைக்காது. நீங்கள் அவர் ஓடி ஒளியிறாரு. காலகாலத்தில் அவரை பிடிச்சி பணத்தை வாங்குறதுக்கு பாருங்கள். ஏஜென்ட்டுகளை முத பிடிங்க. மதுரையில் இருக்கிற மக்களே முத ஏஜென்ட்டை பிடிச்சி பணம் வாங்குறதுக்கு பாருங்க. தினமும் தினமும் உங்களுக்கு பேராசையை தூண்டிக்கிட்டு இருக்காங்க, உங்கள் உணர்ச்சியை தூண்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எல்லா பேரையும் முத இது பண்ணுவாங்க. அதே மாதிரி சாமிநாயர் வந்து எல்லாத்தையும் காசை கொடுத்துட்டு நிம்மதியாக இருங்க ஐயா. ஏன் அந்த பாவத்தை சுமக்கிறீங்க? எவ்வளவோ பேர் பாவங்கய்யா. நீங்கள் சொன்ன வார்த்தைக்கு அதே மாதிரி பரந்தாமன் ஐயா ஏற்கனவே டி ப்ரொமோஷனில் தான் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர் இந்த வார அவர் என்ன சொல்கிறாரு, 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு பணம் வந்துருச்சு ஃபாரின்லேருந்து, அங்கே வியாபாரம் முடிச்சதுல எனக்கு பல கோடி லட்சம் கோடி வந்திருக்கு அப்படிங்கிறார். இவரே ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கார். இவர் பேருக்கு இங்கே எப்படிங்க லட்சக்கணக்கான கோடி ரூபாய் எப்படிங்க இவருக்கு கணவர்? அப்புறம் கேள்வி கேட்டால் என்ன சொல்றாரு, என் மனைவி பேரில் வந்திருக்கு அப்படிங்கிறாரு. அப்போ சுத்தமாக பொய்யுங்க, பணமே வரல. இந்த ஏரியாவில் கோயம்புத்தூரில் இருக்கிற சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறேன், பரந்தாம வியாபாரத்தை முடிக்கலை, அவர் டீ ப்ரொமோஷன் தான் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் காலகாலத்தில் அவரை பிடிச்சி பணத்தை வாங்குறதுக்கு பாருங்க. ஏன்னா அவர் ஒருத்தர் தான் இப்போ இங்கே இருக்கார், உடனே ஓடி போக முடியாது அவர். ஏன்னா அரசு உத்தியோகத்தில் இருக்கிறனால அவர் ஓட முடியாது. டக்குன்னு அவரை போய் பிடிச்சி காசை வாங்குறதுக்கு பாருங்க. அதே மாதிரி சாமிநாதரையும் பிடிங்க, குடுமியான் மலை எல்லா வியாபாரிகளையும் பிடிங்க. குடுமியான் மலை ரவிச்சந்திரன் ஈரோடு, பெரம்பலூர், கரூர் இந்த ஏரியாவில், புதுக்கோட்டை, திருச்சி இந்த ஏரியாவில் பூரா நிறைய வசூல் பண்ணியிருக்காரு. அவரையும் பிடிச்சி பணம் வாங்குறதுக்கு பாருங்க. அதே மாதிரி பாண்டிச்சேரியில் அஸ்வின் ராவு, காட்பாடி ஜெயராஜ் வேலூரில் எல்லாம் அதே மாதிரி சாமிநாதன் வேலூர்லேயும் ஆஃபீஸ் போட்டு நிறைய வசூல் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 2007 இன்னைக்கு வரைக்கும் 17 வருஷம் அது ஜாஸ்தியாக வசூல் பண்ணது விருதுங்க. லட்சக்கணக்கான பேர்கிட்ட பார்க்குற வேண்டெல்லாம் 1 லட்சம், மினிமம் 1 லட்சம் ரூபா யார் வேணாலும் கொடுங்க, உங்களுக்கு 1 கோடி 1 கோடி இப்படி பேசி வாங்கியிருக்காங்க. நீங்கள் காசை வாங்குறதுக்கு பாருங்க, போய் எல்லாத்தையும் போய் பாருங்க. இந்த பிளாக் பண்ணுறது, ரிப்போர்ட் பண்ணுறதெல்லாம் விட்டுருங்க. முடிஞ்சால் என் மேலே வழக்கு தொடருங்க, நான் பார்க்குறேன், நேரு கொண்டுக்கிறேன். நான் எந்த வழக்குனாலும் நான் சந்திக்கிறதுக்கு தயார். என் மேலே எந்த தப்பு இல்லை, நான் யார்கிட்டையும் பணம் கேட்கல, யாருக்கும் நான் பணம் வாங்கி தரணும்னு சொல்லலை, கமிஷனும் கேட்கல. நீங்கள் தைரியம் இருந்தால் போங்க, நான் ஏஜென்ட்டுங்க, ஏஜென்ட் மூலமாக கொடுத்துருக்கேன், அந்த ஏஜென்ட் உட்கார வச்சிங்க. காவல் நிலையத்தில் அந்தந்த ஏரியா காவல் நிலையத்தில் ஏஜென்ட்டை உட்கார வைங்க, சட்டையே பிடிங்க, போய் உன் வியாபாரியை கூட்டு வான்னு சொல்லுங்க. எல்லா பேரும் ஏன் முகத்தை கேட்குறீங்களே, ஏஜென்ட் மூலமாக கொடுத்தவங்கள வியாபாரிகள் யாராவது உங்களுக்கு தெரியுமா சொல்லுங்க. ஒருத்தர் சொல்றாரு, சாமிநாதையர் நான் காமிச்ச போட்டாவே இல்லையா, அவர் ஒரு ஏஜென்ட்டு கிட்ட போட்டிருக்காரு. அவர் சொல்றாரு, இவர் சாமிநாதையரே இல்லைன்னு. சாமிநாதையர் நான் தான் சாமிநாதையருங்கிறாரு. இவர் அந்த வீடியோ பார்த்து சாமிநாதையர் இவர் இல்லை, அது வேறன்ட்டு வேற ஒரு போட்டோ காமிக்கிறாரு. ஏங்க இப்படி? முத ஆள் யாரு அவங்கள முத பாருங்க. அவங்கள பார்க்காமயே ஒரு விளம்பரம் கிடையாது, ஒரு அட்ரஸ் இல்லை, இதெல்லாம் கொடுக்குறீங்க. ஏன் முகத்தை காமிங்கிறீங்க. நீ முத வெளியே வா, நான் வர்றேன், நான் பணம் கொடுத்துருக்கேன், நான் ஏஜெண்டு அப்படின்னு சொல்லி நீ வெளியே வா, நான் தான் பேசுகிறேன்னு சொல்லி வெளியே வர்றேன். உனக்கு பயந்துக்கிட்டு நான் வராமல் இல்லை. உனக்கு நான் வந்துட்டேன்னா அடுத்த ஆளுக்கு பூரா தப்பிச்சிருவாங்க. மற்ற சிண்டிகேட்டையும் பிடிக்கணுங்கிறதுக்காக தான் நான் இங்கே உட்காந்து நாங்கள் வருவோம், வராமல் போக மாட்டோம். நான் ஏன் பயப்படணும் உனக்கு? நானும் ஏரியா தான், எல்லாமே உங்களுக்கு என்ன உங்களை காட்டிலும் எனக்கும் பேச தெரியும். வேண்டாம், அந்த மாதிரிலாம் பேசாதீங்க. எதாக இருந்தாலும் நேருக்கு நேராக வாங்க, இல்லீகலாக பண்ணிக்கங்க. சும்மா இந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, இந்த அப்படி பண்ணுவேன் தூக்குவேன்னா தூக்கி பாரே பார்க்கலாம். நீ சரியான ஆளாக இருந்தால் தூக்கு. ஏன் அந்த மாதிரிலாம் பேசுறீங்க? எதாக இருந்தாலும் லீகலாக பண்ணுங்க, போய் கொடுங்க, நான் பணம் கொடுத்துருக்கேன் சார் அப்படின்னு யாராவது வெளியே வந்து சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு ஆள் சொல்ல மாட்டேங்கிறீங்க. வீட்டுக்காருக்கு தெரியாமல் பெண்கள் கொடுத்துருக்காங்க, பெண்களுக்கு தெரியாமல் வீட்டுக்காரர் கொடுத்துருக்காரு. அஃபிஷியலில் இருக்கிறவங்களுக்கு, அரசு துறையில் வேலை பார்க்குறவங்க வெளியே தெரியக்கூடாது, லஞ்ச காசை கொண்டு போய் போட்டிருக்காங்க. இதெல்லாம் என்ன? எங்களை வந்து மிரட்டி பார்க்குறீங்களா? நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணு, நீ பண்ணி பாருனே பார்க்கலாம். நல்லபடியாக சொல்கிறேன், நீங்கள் போய் ஏஜென்ட்டை பிடிச்சி உங்கள் காசை வசூல் பண்ணுறதுக்கு பாருங்கள். யாரையும் நம்பாதீங்க. உங்கள் காசு உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் முயற்சி எடுத்தால் உங்கள் பணம் வரும். இல்லை என்றால் அவன் ஓடி போயிட்டானா உங்களுக்கு பணம் வராது. கோர்ட்டு கேஸுன்னு 10 வருஷம் 15 வருஷம் நடக்கும், பார்த்துக்கங்க. அதுக்குள்ளே யார் இருப்போம்? நீங்கள் இருப்பீங்களா, நான் இருப்பேனா, வியாபாரி இருப்பானாங்கிறது தெரியாது. ஏமாத்தவன் பூரா செத்து போயிடுவான். ஏன்னா பூரா வயசானவங்க தான். இனி மிஞ்சி போனால் 10 வருஷம் ஆடுவாங்க, 15 வருஷம் ஆடுவாங்க, அவ்வளோதான். பார்த்து கமாண்டில் கொடுக்கறது பார்த்து கொஞ்சம் மரியாதையாக கமாண்ட் கொடுங்க. நாங்கள் பேசுகிறோம்ல, மரியாதை கொடுத்து தானே பேசுகிறோம். அதே மாதிரி இப்போ மரியாதை கொடுத்து பேசுங்க. ரொம்ப அவமானப்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க. எங்களுக்கும் பேச தெரியும். அப்படி ஏதாவது பேசணும்னா பத்திரிகை ரீதியில் வாங்க. என் பத்திரிகை பேர் மக்கள் பிம்பம். என் ஃபோன் நம்பர்லேருந்து எல்லாமே இருக்குது, அதில் போய் பாருங்கள். என் ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். முடிஞ்சால் என்கிட்ட நேரில் பேசுங்க, ஃபோனில் பேசுங்க. நன்றி, வணக்கம்.